Welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி திறக்க வேண்டியதை ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதுவை, பாண்டிச்சேரி போலவே தமிழகத்திலும் ஜூன் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்ப ஜூன் 12ஆம் தேதி மாற்றி வைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்று ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ மெயினாக புதுச்சேரியில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 12ஆம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுச்சேரிலையும் ஜூன் 6ஆம் தேதி தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அலை அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்ப ஜூன் 12ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலும் ஜூன் 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போதைக்கு ஜூன் 10ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலை. அப்போ இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம், வெப்பநிலை, எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வெப்பம் இருக்குது பேஸ் பண்ணி மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக கல்வியாளர்கள், பெற்றோர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, சுட்டெரிக்கும் வெயில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ புதுவை போலவே தமிழகத்திலும் ஜூன் 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கன்ஃபார்ம் டேட் இல்லை. கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து போஸ்ட்பாண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்டேட் நீங்களே பாருங்கள்.
10ஆம் தேதி திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பு தேதி ஜூன் 10. மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், விவரங்கள்.
கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் தேதி என்பது ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக பள்ளி கல்வித்துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூன் 6ஆம் தேதி கோடை விடுமுறை முடிந்து தொடர்ச்சியாக இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அதன் தொடர்ச்சியாக பணிகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் பணிகளுக்கு திரும்புவதற்கான தேதி என்று ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. அன்றைய தினம் பள்ளிகளில் மாணவர்கள் சார்ந்து கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், மாணவர்களுக்கான சீருடை, புத்தகங்கள் என அனைத்தையும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று உத்தரவுகளும் கொடுக்கப்பட்டு அதற்கான பொருட்கள் பள்ளிகளில் சென்று சேரக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தொடர்ச்சியாக இந்த தமிழகம் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய மாநிலங்களில் தொடர்ச்சியாக நிலவக்கூடிய கடும் வெப்பநிலை காரணமாகவும் இதுவரை, அதாவது இந்த அக்னி நட்சத்திர வெயில் முடிந்ததன் பின்பாக கூட தொடர்ச்சியாக வெயில் என்பது அதிக அளவு வெப்பநிலை பதிவாகி வருகின்றது. இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதியை தள்ளி வைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கைகள் என்பது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது ஜூன் 6ஆம் தேதி திறக்க இருக்கக்கூடிய பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் அறிவொளி அறிவித்திருக்கின்றார். அதன்படி அதற்கான ஆயத்த வேலைகளை பள்ளிகளில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய அட்டவணையின்படி, ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவுகளின்படி பள்ளிகள் திறந்ததும் செய்ய வேண்டிய நடைமுறைகளை 10ஆம் தேதி முதல் மேற்கொள்ள பள்ளி ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல மாவட்ட, அதே போல வட்டார அளவில் இருக்கக்கூடிய கல்லூரி கல்வி அதிகாரிகளுக்கும் இதற்கான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஜூன் 6ஆம் தேதி திறக்க இருந்ததாக பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதால் அதிகபட்ச வெப்பநிலை என்பது அதற்கு முன்பாக தென்மேற்கு பருவமழை அதுபோன்று பல்வேறு காரணங்களால் வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுவதால் ஜூன் 10ஆம் தேதிக்கு பள்ளி திறக்கும் தேதி என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
6ஆம் தேதியாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது 10 அப்படிங்கிற தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. பள்ளி திறப்புக்கு முந்தைய அந்த நடைமுறை இருக்குல்ல, வளாகத்தை சுத்தப்படுத்துதல், மாணவர்களுக்கான நோட்டு புத்தக விநியோகம், இது போன்ற நடைமுறைகள், இது தொடர்பான அறிவிப்பை எப்படி செயல்படுத்துறாங்க?
நிச்சயமா.
Okay students, media channel update பார்த்துருப்பீங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்பட வேண்டிய பள்ளிகள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது ஜூன் 9 வரைக்கும் நமக்கு ஸ்கூல் லீவு தான். ஜூன் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் டேட் கிடையாது. ஸோ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச பிறகுமே வெயிலோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3வது வாரம் வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் பீகார்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தமிழகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ எப்படி பார்த்தாலும் புதுச்சேரியில் 12ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா தமிழகத்திலும் 12ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான அப்டேட் விரைவில் வரும். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.